பெண்கள் குடும்பத்தில் முதன்மையானவர்கள் என்பதை ஒவ்வொரு பெண்ணும் உணர்ந்திருக்க வேண்டும். பெண்கள்தான் மனிதகுலத்தை பெற்றெடுப்பவர்கள், அவர்களே வல்லமை நிறைந்தவர்கள் என அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி கூறியுள்ளதை சுட்டிக்காட்டி பெண்களின் சிறப்புகளை பயிற்சியாக வழங்கினார் உலக சமுதாய நல சேவா சங்க வாரிய உறுப்பினர் பேராசிரியர் டாக்டர் கலாவதி சேகர். இங்கு மலேசிய வேதாத்ரி ஸ்காய் மனவளக்கலை மன்றத்தின் ஏற்பாட்டில் இங்கு அதன் மையத்தில் நடைபெற்ற பெண்களின் நலனும் வல்லமையும் எனும் பயிற்சியை தலைமையேற்று வழிநடத்திய அவர், பெண்கள் தங்கள் ஆரோக்கிய வாழ்வுக்கு அதிக முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என அறிவுறுத்தினார். ஒரு குடும்பத்தின் தலைவியான பெண் என்பவர் சற்று சோர்வடைந்து விட்டால் அக்குடும்பமே சோர்வடைந்துவிடும். எனவே பெண் என்பவர் ஒரு குடும்பத்தின் முதுகெலும்பு. அந்த எலும்பு ஆரோக்கியமாக பலமாக இருந்தால்தான் குடும்பமும் பலமாக இருக்க முடியும். ஆகவே சுய ஆரோக்கியத்தை பேணுவதில் பெண்கள், குறிப்பாக குடும்ப தலைவிகள் அதிக கவனம் செலுத்த வேண்டும். சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் பங்கெடுத்த இப்பயிற்சியில் தொடர்ந்து பேசிய கலாவதி, பெண்களாக இருக்கட்டும் ஆண்களாக இருக்கட்டும், காலையில் எழுந்தவுடன் உடம்புக்கு போதுமான பயிற்சியை கட்டாயம் வழங்குவது அவசியம். அப்படி செய்வதால் அங்கு சோர்வுக்கு இடமில்லாமல் உடம்பு சுறுசுறுப்பாய் இயங்கும் என அவர் கூறினார். சந்தோஷமாக வாழத்தான் வாழ்க்கை. அந்த வாழ்க்கையை அடைய மகான்கள் பலர் பல வழிமுறைகளை நமக்கு காட்டியுள்ளார்கள். அதனை பின்பற்றினால் கோடி நன்மையாகும் என கூறிய அவர், அதனையே நமது அருள் தந்தை வேதாத்ரி மகரிஷி அறிவுறுத்தி உள்ளார் என்பதை அவர் நினைவுறுத்தினார். மேலும் பேசிய அவர், மிருகம் மிருகமாகத்தான் வாழ முடியும். ஆனால் மனிதன் மட்டும்தான் மனிதனாக, மிருகமாக, மா மனிதனாக, ஏன் மகனாகவும் கால சூழ்நிலைக்கு ஏற்றவாறு மாறும் தன்மையை கொண்டவன் என்பதை அவர் சுட்டிக்காட்டினார். எனவே உடல் ரீதியாக நம்மை நாம் தான் மாற்றிக்கொள்ள வேண்டும். எனவே உடல் ஆரோக்கியத்திற்கு பெண்கள் முக்கியத்துவம் வழங்குவது மிகவும் அவசியமான ஒன்று என கலாவதி மேலும் கூறினார்.
சுவாமிஜி வந்து பெண்களுக்கு இது வேணும் அப்படின்னாங்கன்னா, நம்ம தானே உலகத்துல இருக்கிற அத்தனை மனித குலத்தை பெற்றெடுக்கிறோம். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் யார் பெற்றெடுக்கிறோம்? பெண்கள் தானே நம்ம பெற்றெடுக்கிறோம். அப்ப நம்ம பெ- அந்த குழந்தையை பெற்றெடுக்கும் போதே அது ஆரோக்கியமான அறிவுள்ள ஆற்றல் உள்ள குழந்தைய பெற்று எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அவங்க வளர்ந்து வரும்போது அந்த ஜென்ரேஷன் அப்படியே அஹ், நல்லா போகும் இல்லையா? அதனாலதான் பெண்களுக்கு எடுத்துட்டு போகணும்னு ஒரு கருத்தும். இன்னொன்னு, பெரியவங்களை ஆன பிறகு கொண்டு போய் சேர்க்கறது ரொம்ப கஷ்டம். இப்ப இதுலயே எவ்வளோ பேர் வந்து நம்ம மனவளக்கலையில பயிற்சி எடுத்திருப்போம். நானும் ஆரம்ப காலத்துல உங்களாட்டம் தான் இருந்தேன், தான் இல்லைன்னா சொல்லல. அது நல்லது தரும்னு சொன்னா கூட நம்ம அதை வந்து பயன்படுத்திக்கிறது கிடையாது. ஒரு கதையோட ஆரம்பிக்கலாம்னு நேத்தி வந்து அந்த மன்றத்துல சொன்னேன். ஒரு தவளை ஒரு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு, ஒரு பானைக்குள்ள. கீழே அது ஆக்சுவலா அந்த பானையில வந்து வெந்நீர் வைக்கிறதுக்காக கீழே அடுப்பு இருக்கு, தண்ணி இருக்கு. அவரு நெருப்பு இன்னும் பத்த வைக்கல.
அந்த நெருப்பை பத்த வச்சோன்னா அந்த தண்ணி சூடாகும் இல்லையா? அப்ப தவளைக்கு நல்லா தாவி குதிக்கக்கூடிய ஒரு தன்மை உண்டு. அது வெளியில வந்து விழுந்திருக்கலாம். ஆனா அது என்ன பண்ணுது, அந்த சூடை வந்து அப்படியே உடம்புக்கு தகுந்த மாதிரி மாத்திக்க தான் உடம்புல இருக்கிற ஆற்றலை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அந்த சூடுக்குள்ளே இருக்கு. திருப்பி சூடு அந்த தண்ணி ஆக்கிட்டே இருக்காங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தன்னை வந்து ஸ்திரப்படுத்திட்டே இருக்கு. ஒரு குறிப்பிட்ட நேரம் ஆனோன்னு தண்ணியோட சூடு அதிகமாயிடுச்சு. அந்த தவளை நினைக்குது, இனிமே இதை தாங்க முடியாது, நம்ம வந்து தாவி குதிச்சிடணும் அப்படின்னு நினைக்கும் போது இருந்த சக்தி எல்லாம் எதுக்கு வீணாக்கிடுச்சுன்னா, தப்பி முன்னாடியே குதிச்சிருந்தா அது வந்து தன்னுடைய உயிரை காப்பாத்திருக்கலாம். ஆனா அது அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி அதுக்கு ரொம்ப புடிச்சு போயிட்டதுனால அதுலயே இருந்து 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 தன்னுடைய ஆற்றலை அந்த வெப்பத்துக்கு ஏத்த மாதிரியே சமன்படுத்திட்டே வந்ததுனால தப்பிக்க வேண்டிய நேரத்துல தன்னால தப்பிக்க முடியல, அதுக்குள்ள இருந்தே இறந்து போச்சு. அது போலதான் நிறைய மனிதர்கள் எப்ப உடம்ப ஆரோக்கியமா வச்சுக்கணுமோ அப்ப அதுக்கு கான்சென்ட்ரேட் பண்றதே இல்லை. அந்த தவளை போல முப்பது வயசுல பாத்துக்கலாம், நாற்பது வயசுல பாத்துக்கலாம், ஐம்பது வயசுல பாத்துக்கலாம் அப்படின்னு ஒரு குரூப் தவளை மாதிரியே. அப்புறம் ஐம்பது வயசுல போய் உட்கார்ந்தா அவங்க கையை தூக்கணும், ஆ கையை தூக்கவே முடியலங்க, இதுக்கு மேல வரமாட்டேங்குதுன்னா எப்படி வந்து அதை சரி பண்ண முடியும்? உடனே நாம நினைக்கிறது என்னன்னா, ஒரு மெடிக்கல் ஷாப்ல போய், இங்கெல்லாம் கொடுப்பாங்களான்னு தெரியல, எங்க ஊர்ல எல்லாம் வந்து மெடிக்கல் ஷாப்ல முதுக வலிக்குது, ஜுரம் அடிக்குதுன்னா என்னெல்லாம் கேட்க மாட்டாரு, இப்படியே என்னன்னு கேட்டுட்டு எடுத்து தருவார். ஒண்ணு உடல் நலத்தை எப்படி சரி பண்ணிக்கலாம்னு நம்ம நினைக்கிறோம்னா, ஒரு மெடிக்கல் ஷாப்ல ம மருந்து மாத்திரை வாங்கி போட்டுட்டா அதை சரி பண்ணிக்கலாம். இல்லைன்னா ஒரு டாக்டர்கிட்ட கொண்டு போய் நம்ம உடம்ப அந்த மெக்கானிக்கல் ஷாப்ல கொண்டு போய் வண்டியை கொண்டு போய் விடுற மாதிரி நம்மளை விட்டுட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ, அந்த வண்டிக்கு ஏதாவது தெரியுமா, என்னத்தை போட்டு தேய்ச்சாலும் என்னத்தை போட்டு தண்ணி அடிச்சாலும் அது போல எதை கொடுத்தாலும் வாங்கி போட்டு சரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா கடவுள்கிட்ட போய் பேரம் பேசி, கடவுளே எனக்கு இதை நீ சரி பண்ணி கொடுத்தீன்னா நான் இது சோ அண்ட் சோ அவங்க அவங்களுடைய வசதிக்கு இதெல்லாம் நான் செய்வேன். அப்படியும் சரியா இல்லைன்னா கடைசியா மேல கட்டி வச்சிருக்க ஜாதகத்தை எடுத்து கட்டி ஜோசியர்கிட்ட போய் கவுன்சிலிங்க்கு சைக்காட்ரி டாக்டர்கிட்ட சைக்காலஜிஸ்ட போறோமோ இல்லையோ, ஜோசியர்கிட்ட போய் அதாவது அவர் என்ன சொல்றாரோ அவருக்கே ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு, யார்கிட்ட சொல்லு. இப்ப சாரதாம்மா சொன்னாங்களே, வெளியில சொல்லிக்க முடியாம பெண்கள் எதை தின்னா பித்தம் தீரும்னு வெளியில சொல்லிக்காம எத்தனையோ செய்யற மாதிரி அவருக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கும். நம்ம நம்மளுடைய பிரச்சனையை கொடுத்து அவரு தீர்ப்பாரா அப்படின்னு கேட்போம். இல்லைன்னா இந்த கடவுள் சரியில்லை, இந்த மதம் சரியில்லைன்னு மதத்தை மாத்துவோம், கடவுளை மாத்துவோம், இல்ல கடவுளே விட்டுடுவோம். இப்படித்தான் நம்ம வந்து ஆரோக்கியத்தை நாம வெளி
மலேசிய வேதாத்ரி ஸ்கை மனவளக்கலை மன்ற அன்பர்கள் அனைவருக்கும், அன்பர்கள் இல்லாதவர்களும் நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. உங்கள் அனைவரையும் இந்த நிகழ்விற்கு வரவேற்று வணக்கம் கூறி வாழ்க வளமுடன் என்று வாழ்த்தி வரவேற்கின்றேன். வாழ்க வளமுடன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாம் ரொம்ப ஆர்வமா வந்திருக்கீங்க இல்லையா? இன்றைய வந்து பெண்களுக்கான ஒரு சிறப்பு பயிற்சியை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கின்றோம். நம்ம பார்த்தோம்னா பெண்களுக்கு இயற்கையாகவே நிறைய பிரச்சனைகள் இருக்கு. நம்ம நிறைய விஷயங்களை வெளியில வந்து யார் கூடயும் நம்ம பகிர்ந்துக்க மாட்டோம், ஷேர் பண்ணிக்க மாட்டோம். ரொம்ப ரகசியமாவே நமக்குள்ளாரையே வச்சுக்கிட்டு அதை எப்படி வழி சரிப்படுத்தலான்ற முயற்சியில தான் நம்ம நிறைய இருப்போம். ஆமாவா இல்லையா? நிறைய இந்த மென்சஸ் ப்ராப்ளம் நிறைய இருக்கும் நம்மளுக்கு, தைராய்டு பிரச்சனை இருக்கும், மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் இதெல்லாம் நிறைய இருக்கும். அது இன்னும் நிறைய பிரச்சனைகள் நமக்கு இருக்கு, சரிங்களா? இதற்காக எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல தீர்வை கொடுப்பதற்காகத்தான் அம்மா நம்ம கூட இன்னைக்கு இருக்காங்க. அம்மா பார்த்தீங்கன்னா சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. மனவளக்கலையில பிஹெச்டி முடிச்சு டாக்டர் பட்டம் பெற்று மனவளக்கலையில சிறந்த அறிவாற்றல் உடையவங்க. நாலேஜ் நிறைய இருக்கு அம்மாவுக்கு. பெண்களுக்கு குறிப்பா பயிற்சிகளை கொடுப்பது, பெண்களுக்கான பிரச்சனைகளுக்கு தீர்வுகளை கொடுப்பது வந்து அம்மா வந்து அதுல ஒரு ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அம்மா வந்து பாத்தீங்கன்னா சென்னையில
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை தொடர்ந்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.